வணக்கம் நம்மளே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னா, ஒரு சில நம்பர்கள் நமக்கு இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பெனிஃபிட்டாகவே கொண்டு வந்திருக்கோம். உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு போன வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு இங்கே பாருங்கள், நம்ம சொல்லிட்டேன் இங்கேயே பாருங்கள். ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் நமக்கு போன வாரம் 763 ஃபஸ்ட்டு வாரத்தில் கொடுத்துருக்காங்க. அதில் 7 நம்பர் மறுபடியும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டில் ஏ போர்டு 7 நம்பர் கொடுத்துட்டாங்களா? அதுக்கப்புறம் அடுத்த வாரத்தில் ஸ்ரீசக்தியை பாருங்கள், நமக்கு 745 ஏ போர்டு 7 நம்பர் கொடுத்துட்டாங்க. அதுக்கு வாரம் அடுத்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் நமக்கு 724 ஏ போர்டு கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி தொடர்ச்சியாக நமக்கு ஏ போர்டில் 7 நம்பர் யார் அதிகமாக வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ரீசக்தி தான் வச்சுருக்காங்க. அதே மாதிரி மறுபடியும் நாளைக்கு வைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கே வந்து நமக்கு திரும்ப வந்து 775ன்னு கொடுத்துருக்காங்க. நான் நாளைக்கு தான் வரும்னு எதிர்பார்த்தேன். பட் இன்றைக்கே நமக்கு வச்சுட்டாங்க. நான் என்ன எதிர்பார்த்தேன்னா 2ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும் அப்படின்னு எதிர்பார்த்தேன். 7ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் திரும்ப வந்துருச்சு. சரிங்களா? நம்ம கொடுத்த நம்பருக்கு நேர் ஆப்போசிட் போய் பவர் வச்சுட்டாங்க 7ஆம் நம்பர். பட் 7 நம்பர் நம்ம கணக்கில் கொடுக்கவே இல்லை. பெண்டிங் நம்பரே கிடையாதுங்க, சுத்தமாக பெண்டிங்கில் இல்லைங்க. 2ஆம் நம்பராவது பெண்டிங்கில் இருந்துச்சு கணக்கு வருது. அந்த 7ஆம் நம்பர் பெண்டிங்கில் இல்லை, கணக்குலேயும் வரல. என்ன பண்ணுறது, ஒன்றுமே பண்ண முடியல. அதனால் 7ஆம் நம்பர் வராதுன்னு 2ஆம் நம்பர் எதிர்பார்த்தேன். பட் 2ஆம் நம்பருக்கு பதிலாக 7ஆம் நம்பர் வந்துச்சு. பாருங்க, நம்ம எல்லாமே ஸ்ரீசக்தி அதே தான் பண்ணிக்கிறாங்க, மாற்றவே இல்லை. ஒருவேளை நாளைக்கு கூட நமக்கு 7ஆம் நம்பர் கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் நான் எதிர்பார்த்தேன். நேற்று அந்த மாதிரி தான் எதிர்பார்த்தேன். பட் இன்றைக்கே 7ஆம் நம்பர் வச்சுட்டாங்க. ஏன்னா போன வாரத்தில் வந்து ஸ்ரீசக்திக்கு முன்னாடி அவங்க வந்து நமக்கு பாக்கியதார 7 நம்பர் வச்சாங்க. சரிங்களா? ஸ்ரீசக்திக்கு முன்னாடி பாக்கியதார 6ஆம் நம்பர் வச்சு அதுக்கப்புறம் ஸ்ரீசக்தி வந்து 7 நம்பர் வச்சாங்க. இப்போ அவங்க வைக்க வேண்டிய நம்பர் இவங்க மாற்றி வச்சுருக்காங்களா இல்லை எப்படின்னு தெரியல. கண்டிப்பாக நாளைக்கு டபுள்ஸ் அடிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி 424ன்னு ஆடினாங்களா ட்ரையல் நம்பரு. அதே மாதிரி 775 வின்னிங் நம்பராக போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்ன அடிச்சிருந்தாங்க நமக்கு 727ங்கிறது டபுள்ஸ் நம்பர். அது போக இன்றைக்கி 486ங்கிறது ட்ரையல் நம்பரு. அப்போ 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1 2 3 4 நம்பர் கிடச்சிருக்கு. 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 7 நம்பர் கிடச்சிருக்கு. பட் இதெல்லாம் காமனாக சேம் பண்ணி தான் நம்ம 2ஆம் நம்பர் 2 நம்பர் கிடச்சிருக்கு. இதை எதிர்பார்த்து நாளைக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். பட் அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா எப்படி பார்த்தாலுமே நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் இந்த ட்ராவை நம்ம மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். ஏன்னா பெண்டிங் நம்பர் கண்டிப்பாக நாளைக்கு ஆடணும்னா ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி ட்ரையல் நம்பர்லேருந்து நமக்கு 4ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் 4 நம்பர் கிடச்சிருச்சு. அப்போ இதுலேயே நமக்கு தெரிஞ்சு போச்சு 4 நம்பருக்கான சான்சஸ் நாளைக்கு இருக்கும் அப்படின்னு. ஏன்னா அது போக இன்னும் 3 போர்டு பெண்டிங்கில் இருக்குல்ல. அங்கே பாருங்கள், 21 13 25. அப்போ 3 போர்டுமே நமக்கு பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அந்த 3 போர்டு பெண்டிங் நம்பரை தான் நம்ம இங்கே எதிர்பார்க்குறோம் நாளைக்கு. ஏன்னா 7க்கு 4 அப்படின்னு ஆடலாம் இல்லையா? 7 நம்பர் வந்தால் 4 நம்பர் கண்டிப்பாக வரும், உங்களுக்கு தெரியும். 7க்கு 4 ஆடலாம் மேக்ஸிமம். டபுள் 7 இருக்குது. ஏதாவது ஒரு 7 நம்பருக்கு ஒரு 4 நம்பர் ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் 3 போர்டில் ஏதாவது ஒரு போர்டு நமக்கு ஆடுவாங்கன்னு எதிர்பார்க்குறோம். ஏன்னா நிறைய போர்டுஸ் நமக்கு இன்றைக்கி பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. எந்த போர்டுமே பெண்டிங் இல்லாத நம்பரே கிடையாது, 7ஆம் நம்பரை தவிர. இங்கே பாருங்கள், 7ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் இந்த 2 நம்பர் தவிர வேறு ஏதாவது பெண்டிங்கில் இல்லாமல் இருக்கான்னா 8ஆம் நம்பர் கூட நமக்கு வந்து 8ஆம் நம்பர் அதிகமான பெண்டிங்க. 8ஆம் நம்பரை பொறுத்த இங்கே 7ன்னு போட்டிருக்கேன், நான் கம்மி, அதோட ஜாஸ்தி தான் இருக்கும். 8ஆம் நம்பர் வந்து 2 போர்டு பெண்டிங் இருக்கா? அப்போ 1 2 3 4 5 6 7 8. ஓகே, 8 நாளாக பெண்டிங். அப்போ நமக்கு வந்து இதில் வந்து எத்தனை போர்டு, 2 போர்டு பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா நிறைய நிறையா இருக்குது பாருங்கள். இப்போ ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 25, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 2, இன்னையோட சேர்த்துனா சி போர்ட்லேயும் 10 நாள் தான் ஆச்சு. அப்போ நமக்கு என்ன ஆச்சு, 22, இன்னையோட சேர்த்துனா ஒரு 23. அப்போ வந்து நமக்கு என்னாச்சு, பெண்டிங் நம்பர் 1ஆம் நம்பரும் பெண்டிங் நம்பர், 2ஆம் நம்பர் 14, சி போர்டில் 14, அதுவும் பெண்டிங் நம்பர். அடுத்து வந்து 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 30 39 23 5, இதுவும் பெண்டிங் நம்பர் ஏ போர்டிலையும் பி போர்டிலையும். அடுத்து 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 21, பி போர்டில் 13, சி போர்டில் 25, இதுவும் நமக்கு பெண்டிங் நம்பர். ஆக்சுவலாக தொடர்ந்து இது 4வது போர்டு, 3 போர்டுமே பெண்டிங் நிற்கிது, அப்படி தான் கணக்கு வச்சுக்கணும். அடுத்து வந்து 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ஏ போர்டில் 18, பி போர்டில் வந்து 2, சி போர்டில் கூட நமக்கு 0 தான். இதுவும் கூட அந்தளவுக்கு இல்லை, ஏன்னா இதுவும் இருந்துச்சுன்னா எடுத்துட்டாங்க, இன்னைக்கு எடுத்துட்டாங்க. அதே மாதிரி உங்களுக்கு 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து 2, பி போர்டில் 9, சி போர்டில் 9, இவ்வளோ தான். சரிங்களா? அதுக்கப்புறம் 7 நம்பர் தான் வந்து உங்களுக்கு தெரியுமே, 3 3 0 வந்துருச்சு எல்லாமே. அடுத்து வந்து உங்களுக்கு 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 9 நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 41 நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 8 நாளாக இருக்குது. இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பரில் தான் இருக்குது, பார்க்கலாம். அடுத்து 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஏ போர்டில் 1, பி போர்டில் வந்து 8, சி போர்டில் வந்து நமக்கு 11 நாளாக பெண்டிங்கு. சரிங்க. ஆக்சுவலாக நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி நம்பர்கள் அதிகமாக மேட்சாக இருக்குது, வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா எனக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பேஸாக வைக்கும் போதே நமக்கு 4ஆம் நம்பர் அப்படிங்கிறது ஓரளவுக்கு தெரிஞ்சிருச்சு. 4ஆம் நம்பர் தான் நமக்கு ஆக்சுவலாக வரணும். 4ஆம் நம்பருக்கான சான்ஸுங்கிறது அதிகமாக இருக்கிறதுனால 4 நம்பர் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறேன். யாருக்காச்சும் கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தெரியுது. அப்போ நாளைக்கு என்ன தாங்க நம்பர் வருது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர்னா 7 7 5 நடந்தாங்க. 775 தான் நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் இல்லையா? 775க்கு நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அது என்னன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன எதிர்பார்க்கலாம், 4ஆம் நம்பர் எதிர்பார்க்கலாம். ஏன் 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு இருக்குது. ஏன்னா 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 3 போர்டுமே பெண்டிங் நம்பர் 21, 13, 25ங்கிற அந்த 3 போர்டுமே 4 போர்டுமே 3 போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது. அப்போ அதை கனெக்ட் பண்ணி 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள், 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். 4 நம்பர் எது உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். நான் ஆக்சுவலாக 7க்கு 4 7க்கு 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங். ஆக்சுவலாக அப்படி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். 5க்கு 4 சரிங்களா? 7க்கு 4 5க்கு 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. பட் 4ஆம் நம்பருங்கிறது நாளைக்கு நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா அது கண்டிப்பாக நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய முதன்மையான ஒரு நம்பராக இருக்குது. அது போக ட்ரா நம்பர்லேயும் ஒரு 4 நம்பர் இருக்குது அப்படிங்கிறத மனசில் வச்சு ப்ளே பண்ணலாம். சரிங்களா? 4 நம்பர் நமக்கு ஏற்கனவே இருக்குது அப்படின்னு கணக்கு. அதே மாதிரி ட்ரா நம்பர் அதான் தான் இருக்குது. அதை கணக்கு பண்ணி ஒரு வேளை ஆடுறதுக்கான சான்ஸும் இருக்கும்.
கணக்கு வருது அப்படின்னு எடுத்துங்க. அது போக இன்றைக்கி 424 அப்படிங்கிறது ட்ரையல் நம்பராக இருக்குது. அது போக ட்ரா நம்பர் ரெண்டுமே நமக்கு 4 நம்பர் பேஸாக கிடச்சதுனால 4ஆம் நம்பர் நமக்கு ஆக்சுவலாக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ நம்ம 4ஆம் நம்பர் ஃபஸ்ட்டு கொடுத்துடலாம். அதுக்கு அடுத்தபடி 4ஆம் நம்பர் வந்து 3 போர்டுக்கு 7க்கு 3, 7க்கு 4, 7க்கு 4, 5க்கு 4, சரியா? அந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் கொடுக்குறோம். அடுத்து சேம் டைம் பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்னொரு நம்பர் 3ஆம் நம்பரு. 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 7க்கு 3, அது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் தான். அதே மாதிரி 7க்கு 3ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கு. அதே மாதிரி 5ஆம் நம்பர். இன்னும் இந்த 3 நம்பருக்குமே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் 3ஆம் நம்பர். ஏன்னா 7ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். 5ஆம் நம்பருக்கும் 3ஆம் நம்பருங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வரும். நீங்கள் இதை மிஸ் பண்ணாதீங்க. எப்படி பார்த்தாலும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். அதாவது 7க்கு 3, 7க்கு 3, 5க்கு 3 ரொம்பவே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. கணக்கு வருதுன்னு எடுத்துங்க. எனக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது, சரியா? அப்போ நம்ம 3ஆம் நம்பர் அப்படிங்கிற அந்த கணக்குக்கு வந்துட்டோம். அப்போ 7க்கு 3, 4க்கு 3ங்கிற அந்த ரெண்டு நம்பருமே நமக்கு இங்கே எக்ஸாக்டாக மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது போக ப்ளஸ் 7ஆம் நம்பர். ஏன் 7ஆம் நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னா, 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு போன வாரத்தில் நமக்கு சொல்லிட்டோம், எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு தொடர்ச்சியாக நான் 7ஆம் நம்பர் கொடுத்துட்டு வராங்க. அது மாதிரி கொடுத்துட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா இந்த கிறுக்குத்தனமாக வேறு ஏதாவது மாற்றல ஏ போர்டுலேயோ இல்லை பி போர்டுலேயோ அல்லது சி போர்டுலேயோ கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது பெண்டிங் நம்பர் அந்தளவுக்கு இல்லை. எங்கே வேணாலும் கொடுக்கலாம். ஏ போர்டில் கொடுக்கலாம் அல்லது பி போர்டில் கொடுக்கலாம், சி போர்டில் கொடுக்கலாம், எங்கே வேணாலும் கொடுக்கலாம். 7ஆம் நம்பர் கொடுக்குறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. தொடர்ச்சியாக கொடுத்துட்டு வராங்கன்னா அப்படின்னா நாளைக்கு அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எஸ்எஸ் கம்பெனி அந்த பேசிக் மெத்தடை ஃபாலோ பண்ணால் கூட நமக்கு ஏ போர்டுலேயே கூட நமக்கு நாளைக்கு 3ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. திரும்ப வந்து 2 7 7 கூட திரும்ப ஆடிடலாம். இங்கே தான் வந்துருக்கல 2 7 7, 2ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் 77 வந்துச்சுன்னா அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே அந்த மாதிரி நம்பர் இருக்குது. அதையே கனெக்ட் பண்ணி நம்ம கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த மாதிரி கொடுத்துருவாங்க. இங்கே இருக்கு பாருங்கள், எப்படி இருக்குது, 2 7 7ன்னு இருக்கா? அதே மாதிரி 2 7 7ன்னு திரும்ப கொடுத்துருவாங்க. அதுக்கும் நமக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் 7ஆம் நம்பர் எதுவும் உங்கள் கணக்கில் திரும்ப வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட அது மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து 7ஆம் நம்பர் மேலே டவுட் அதிகமாக தான் இருக்குது. கண்டிப்பாக இது மேட்ச் பண்ணுவாங்கன்னு நம்புகிறோம். 7ஆம் நம்பர். அடுத்து 5ஆம் நம்பர். அடுத்து வந்து நமக்கு 5ஆம் நம்பர். 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7க்கு 5ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கு. இதே மாதிரி 7க்கு 5 7க்கு 5ங்கிறது கொஞ்சம் பர்ஃபெக்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான். 7ஆம் நம்பர் வந்து மேக்ஸிமம் 5ஆம் நம்பர் வந்துடும். அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுக்கு 7க்கு 5 7க்கு 5 5க்கு 5 வந்துச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எப்படி பார்த்தாலும் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வரும். ரெண்டு நம்பருமே நமக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக தான் வருது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா இந்த ட்ராவில் 4ஆம் நம்பர், 3ஆம் நம்பர், 7ஆம் நம்பருக்கான சான்ஸ் அதிகமாக தான் இருக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னா கூட எடுத்துக்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள்.